வணக்கம் strange talks நேயர்களே. தொடர்ந்து பல செய்திகளை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்திய வரலாற்றில் இல்லை உலக வரலாற்றில் சில அரசியல் கட்சிகள் இல்லை அமைப்புகளை தடை செய்வாங்க. சில நாடுகளில், இந்தியாவிலேயே கூட நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் சில அமைப்புகள் கட்சிகளை தடை செய்வாங்க. எதுக்காகனா, ஒன்று அந்த கட்சியோ அந்த அமைப்போ சட்டவிரோதமாக செயல்பட்டிருக்கோம், அப்படி இல்லைன்னா ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக ஏதாவது குரல் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. சுதந்திர காலகட்டங்கள்லாம் நிறையவே கட்சிகள் அமைப்புகள்லாம் தடை பண்ணியிருக்காங்க. சில கட்சிகள் சில அமைப்புகள்லாம் சட்டப்படி சட்டப்படி நடவடிக்கைகள் எடுத்து அவங்களுடைய கட்சியோ அவங்களுடைய அமைப்புகளோ மீட்டு உருவாக்கம் செஞ்சுருக்கிறாங்க. இது ஏன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, எந்த தடையும் இல்லை ஒரு கட்சிக்கு, எந்த தடையும் இல்லை, யாரும் எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் ஒட்டுமொத்த கட்சியும் தலைமறைவு. லட்சக்கணக்கில் வந்துட்டாங்க, கோடிக்கணக்கில் வந்துட்டாங்கன்றாங்களே, ஒட்டுமொத்த கட்சியும் தலைமறைவு. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒட் அதாவது ரெண்டு கோடி பேர் எங்கிட்ட சேர்ந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த ரெண்டு கோடி பேரில் ஒரே ஒரு ஆள் மட்டும் ஆக்டிவாக இருக்கார். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. இவர் வந்து அடுத்த நாளில் ஒரு ரெண்டு நாள் கடனை வாங்கி, ரெண்டு மணி நேரம் கடனை வாங்கி இவர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பேர் புயலமணி. நான் செல்லமாக கூப்பிடுவேன் புயலமணின்னு. புயலுன்றது கெட்ட வார்த்தை கிடையாது, பாட்டிலாம் சாப்பிட்றது. புயலெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த மாதிரி புயலை சாப்பிடுவார். அந்த புயலை இந்த மாதிரி நான் எனக்கு பிடிக்கும் புயலை, அதனால அவர் சாப்பிடுவார் தெரியும், நான் புயலை பிடிக்கும். புயலமணி அவர் என்ன செய்வார் அப்படின்னா, தன்னுடைய ட்விட்டர் பக்கங்களில் தன்னுடைய தலைவரை இந்த உலகில் வாழ்ந்த மிகப்பெரிய தலைவர்களோடு ஒப்பிட்டு பேசுவார். யாரு? இந்த டுபாகூர் தலைவரை. இந்த டுபாகூர் தலைவர் என்ன பண்ணுவார்? லேட்டா வருவார், தூங்குவார், என்ன செய்கிறார்னு அவருக்கே தெரியாது. அப்படியான இந்த டுபாகூர் தலைவரோட உலகில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களோட ஒப்பிட்டு க அந்த ஆர்டிக்கலாக எழுதுறது. அதுல இன்னைக்கு வந்து ஒன்று போட்டிருக்காரு. சத்தியமா நான் வந்து என்னை நானே அடிச்சிருந்துருக்கணும், அந்த அதை ப ஏன்டா அதை படிச்சேன்னு இருந்துச்சு எனக்கெல்லாம். நான் உங்களுக்கு அதை படிக்கிறேன் பாருங்க. உன்னை அதிகம் விமர்சிப்பவனே உன்னை கண்டு அதிகம் பயப்படுகிறான். கீழே ஃபிடல் காஸ்ட்ரோ. உங்களை யார் விமர்சிச்சா? ஆமா, உங்களை விமர்சிக்கிறவன் யார் இப்ப பயந்தா? ம், புரியல. சரி, ஃபிடல் காஸ்ட்ரோ யாருன்னு தெரியுமா? ஃபிடல் காஸ்ட்ரோ எத்தனை முறை கொலை செய்தார்கள், கொலை செய்ய முயற்சி செய்தார்கள்னு தெரியுமா? ஃபிடல் காஸ்ட்ரோ தன்னுடைய வாழ்நாளில் கடைசி நிமிடங்கள் வரைக்கும் இந்த சமூகத்துக்காக அவர் எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பை செஞ்சாருன்னு தெரியுமா? அவர் அந்த நாட்டினுடைய விடுதலைக்காக எப்படி போராடினார்னு தெரியுமா? எவ்வளவு நாள் சிறையில இருந்தாருன்னு தெரியுமா? எந்த தற்குறியும் தெரியாது. சும்மா கூகுள்ல ஃபிடல் காஸ்ட்ரோ குவாட்டுன்னு போட்டு அடிச்சு எங்கேயாவது புயல மணி அடிச்சு விட்டுருக்காப்புல. அடுத்து சேகுவாரா கோட்டை ஒண்ணு போட்டாரு பாருங்க. உண்மையிலே சேகுவாரா அப்படிதான். என் பேரு வேற சேகுவாராவா? என்ன சேகுவாரா இப்படியா சொன்னாரு? எனக்கு ஒரே டென்ஷனு. என்னன்னு என்னன்னா, யாரையும் சாதாரணமாக நினைக்காதே, காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். சாதாரணமானவர்கள் என்று நினைத்து புறக்கணிக்கப்பட்ட பலர் பலர்தான் இந்த உலகத்தை உலுக்கி பார்க்கிறார்கள்.
இந்த சிங்கம், சோம்பேறி சிங்கம் உலுக்கி பார்க்க போகுதான். இந்த கோட்டை போட்டு கீழே சேகுவாரான்னு போட்டாரா? எனக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி சேகுவாரா எந்த இடத்துல சொன்னாருன்னு ஒரே ஆச்சரியம். கீழே பார்த்தா கவியரசர் கண்ணதாசன், அப்புறம் ஒரு நாலஞ்சு லைன் போட்டு பெரியார், அப்புறம் ஒரு அஞ்சு லைன் போட்டு அண்ணா, அப்புறம் ஒரு அஞ்சு லைன் போட்டு தோர், அப்புறம் தானோஸ், அப்புறம் கேப்டன் அமெரிக்கா, என்ன வேணாலும் போட்டே அடிச்சு விடுவோம், இவங்களுக்கு என்ன கேட்க போகுது அப்படின்னு பொயலமணி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது இவருக்கு ட்விட்டர்ல ஒரு முகம், இன்ஸ்டாகிராம்ல ஒரு முகம். இன்ஸ்டாகிராம்ல ஒரு அறிக்கையை போடுறாரு, அது ட்விட்டர் பக்கம் வரல. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்த இந்த சம்பவத்தினால் நான் இன்னும் மீளவில்லை, நசுங்கி போயிருக்கிறேன், பிதுங்கி போயிருக்கிறேன், துவைந்து போயிருக்கிறேன், கசங்கி போயிருக்கிறேன், துடித்து போயிருக்கிறேன் அப்படின்னு பக்கம் பக்கமா எழுதியிருக்காரு. இதை ட்விட்டர்ல போடலை. ஏன் போடலை தெரியுங்களா? ட்விட்டர்ல இந்த சம்பவம் நடந்த அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பொயலமணி உயிரிழந்த நாற்பத்தி இரண்டு குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு ஒரு போஸ்ட் கூட போடலை, ஒரு போஸ்ட் கூட போடலை. கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள்ல இவரும் ஒரு ஆள், பேச்சாளர் நினைக்கிறேன். இந்த பொயலமணி போடவே இல்லை. ஆனா இவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, தன்னுடைய தலைவர் போட்ட ரெண்டு ட்வீட்டை ரீட்வீட், தன்னுடைய தலைவர் போட்ட வீடியோவை ரீட்வீட், அப்புறம் அந்த தேர்தல் வேலையா ஒருத்தர் சுத்திக்கிட்டு டெல்லிக்கெல்லாம் போயிருக்காருல, தமிழ்நாட்டு பக்கமே வராம டெல்லியிலேயே இருக்கார்ல, அவர் போட்ட ஒரு இது ட்வீட், அவ்வளவுதான். பொயலமணியை தப்பு சொல்லி ஒன்றும் பிரோஜனம் இல்லை. ஏன்னா கட்சியில இவரோட மேல இருக்க ஆளுங்கெல்லாம் கூட எந்த இதுவும் போடலை. இப்போ பொயலமணியோட வாட்ஸ்அப் பக்கம் வருவோம். அவர் அதுல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, புஷி ஆனந்துக்கு ஃபயர் ஸ்டேட்டஸ் விட்டுருக்காரு. அதாவது இவர் யாரு? இவர் பதுங்கி இருக்கிற ஒரு கோழை, ஜூனியர் சிங்கம். எங்க ஓடிக்கிட்டு இருக்கு, எங்க பதுங்கி இருக்குன்னு இந்த சிங்கத்துக்கு நமக்கு தெரியல. இந்த சிங்கத்தையும் இவர் ஒன்னா இருக்க ஒரு போட்டோ வச்சுட்டு எழுந்தா மலை போல அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ். இது ஒரு மாஸ் பாட்டு, விஜயகாந்த் கேப்டன் அவர்களுக்கு ஒரு மாஸ் பாட்டு. அந்த மாஸ் பாட்டை எடுத்துட்டு வந்து புஸ்வானத்துக்கு வைக்கலாமா? புஸ்வானத்துக்கு என்ன பாட்டு வைக்கணும்? ஆ அந்த நாயகன் படத்துல வர அவர் பாட்டை தான் வைக்கணும். எனக்கு ஸ்ருதி எனக்கு வராதுங்க, மன்னிச்சிருங்க. அந்த பாட்டை இந்த இடத்துல வைக்கணும். அதுக்கு அடுத்து இவங்களோட கட்சி பாட்டே ஒன்று வைக்கிறது எதுக்குன்னா, தலைவரே நீங்க தலைமறைவா இருந்தாலும் உங்களுக்காக நான் இருக்கேன், எப்படி வெளியில வந்துருவாரு, வந்துட்டா கேப்சர் பண்றாரு, எனக்காக ஒரு ஸ்டேட்டஸ் வச்சியான்னு கேட்டுருவார்ல, அதுக்காக இது வைக்கிறது. அப்ப ஆழ்ந்த இரங்கல் கூட சொல்லாத பொயலமணி நசுங்கி போயிருக்கேன், பிதுங்கி போயிருக்கேன், கசங்கி போயிருக்கேன்னு ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு நாடகம். எதுக்கு இந்த நாடகம்? நமக்கு டவுட் வருது. சரி, இவர் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா நம்ம ஒரு இன்னொரு மேட்டருக்கு வருவோம். இந்த ஜனநாயகன் ஷூட்டிங் இருக்கு இல்லையா, அதுல வந்து சில கிளிப்பிங்ஸ் தேவைப்படுதான். அதாவது இவரை பார்க்க வர்றதுக்கு கூட்டம் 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 கூட்டமா ஆளுங்க இருக்க மாதிரி ஒரு கிளிப்பிங்ஸ் தேவைப்படுதான். எனக்கு ஒரே சந்தேகம் என்னன்னா, இந்த இவர் இந்த நாகையில பேசும்போது குறுக்க மறுக்க குறுக்க மறுக்கன்னு ஒரு ட்ரோனுங்களா பறந்துகிட்டே இருந்துச்சு. ஏன் இவ்வளவு ட்ரோன் பறக்குது? அதிகபட்சம் ஒரு ரெண்டு மூணு நாலு பறந்தா போதும். எத்தனை எத்தனை ட்ரோனு?
பதிமூணு ட்ரோனா, அறுபத்தி மூணு ட்ரோனா, அறுபத்தி மூணு ட்ரோன்ல கூட்டத்தை கவர் பண்ணி அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் எடுத்து ஜனநாயகன் படத்துல வைக்க போறாங்களாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே படையப்பா படத்துல பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் அங்க பாரு கண்ணா அப்படின்னு உடனே ஒரு பெரிய கூட்டம் வரும்ல, மக்கள் பார்க்க. அப்போ சூப்பர் ஸ்டார்லாம் இப்போ பயங்கர பீக்கு, பிம் பீக்கு தான் வைங்களேன், அப்போ பயங்கர பீக்கு. அந்த கூட்டம் அவ் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், கேமரா அன்கட்டில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாஸ் சீனை உள்ள வைக்கணுங்கிறது ஹெச் வினோத்தோட ஆசையா, இல்லை இவரோட ஆசையா, இல்லை தயாரிப்பாளர் அவருடைய ஆசையான்னு தெரியல. இவங்களுடைய ஆசை இதுதான். அதாவது இந்த கூட்டம் வந்ததுக்கு அப்புறமா வெளியில போகணும்னு நினைச்சவங்கள கூட மனித சங்கிலியால கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியில வருது. ஸோ இது எல்லாமே பண்ணிட்டு இதனுடைய விளைவு தான் இவ்வளோ பேர் உயிரிழந்ததுக்கு காரணமா இருக்கு. சரி, அடுத்ததா இன்னொரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு தகவல், விஜய் கரூருக்கு செல்கிறார். ஆச்சரியமா இருக்கும், உண்மையாவா, ஆஹா அப்படின்னு. வர வெள்ளிக்கிழமை போகலான்னு பிளான். சனிக்கிழமை பிளான் பண்ணியிருந்தா சிரிச்சிருவாங்க. ஏன்னா இப்பயும் சனியா சனியா சனினே அப்படி சாரி சனினே சனிலையா அப்படின்ற மாதிரி கேட்டுருவாங்க. அப்படின்றனால சனிக்கு போகலாம போகாம வெள்ளிக்கிழமை போவோம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காரு. ஆனா அங்க ஏற்கனவே ஒரு தரித்திரம் பிடிச்ச மாதிரி இது இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருப்பார்ல, ஒரு அவர் பேர் என்னன்னு தெரியல, அவருன்னா முட்டுக்கட்டை போடுறாரு, போகாதீங்க, இப்ப போனா பேக் ஃபயர் ஆயிடும், போகாதீங்க, தப்பாயிரும். இல்ல இல்ல நான் போறேன். இப்ப ரெண்டு பேருக்குள்ள வார் நடக்குது, யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு. ஒருவேளை அவர் வெள்ளிக்கிழமை போகலைன்னா அவர் ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம், ஒருவேளை போனார்னா தலைவர் தளபதி ஜெயிச்சிட்டாருன்னு நடப்போம். அதனால வெள்ளிக்கிழமை என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது இல்லாம இப்ப வீடியோ காலில் வேற பேசிட்டு இருக்காரா, ஒரு நாளைக்கு பத்து பத்து பேர்கிட்ட பேசிட்டு இருக்காரா, ரொம்ப கண்டினியூஸா பேச ஐ வலிக்கு, அதனால கண்டினியூஸா பேச முடியல. அதனால பேசி அவரு சொல்லிட்டு இருக்காரு. இப்பயாவது ஆறுதல் சொல்றாங்களே நினைச்சு சந்தோஷப்படுறதா, இப்பதான் ஆறுதல் சொல்றியா நினைச்சு நெஞ்சில அடிச்சுக்கிறதா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் எதையாவது பண்ணி தொலையட்டும். சீக்கிரம் போய் மக்களோட மக்கள் போய் நின்னா கூட இப்போ ஒரு ஆறுதலுக்காக ஏம்மா என்னாலதான் போயிருக்கு நான் மன்னிச்சுனுக்குமான்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட அவங்க மன்னிக்கவா, அவங்க மன்னிப்பு தான் முதல் முக்கியம். அது வந்து போய் சீக்கிரம் வாங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இன்னும் நிறைய தகவல்கள்லாம் இருக்கு. அடுத்த வீடியோவில் அந்த கட்சியுடைய தலைவர் தன்னிச்சையா சில முடிவுகளை எடுக்கணுமா, அந்த முடிவுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு முடிவுகளுக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து அடிக்கிறாங்களாம், தலைவரே டைரக்டா அடிக்கிறாங்களாம். அது என்னென்ன முடிவுகள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்றேன். நன்றி, வணக்கம்.